என்ன மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் என்ன கொக்கைன் போதை பொருள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கீங்களா? ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணமாகி 300 பவுன் நகை கொடுத்திருக்காங்க, வால்வோ காரெல்லாம் சீதனமா கொடுத்திருக்காங்க. இப்படி எல்லாம் கொடுத்து திருமணம் செய்து வைத்தாலும் மேலும் 500 பவுன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் துன்புறுத்தப்பட்டதாக சொல்லப்படுதே. அப்ப இதை தட்டி கேட்க வேண்டிய மாதர் சங்கம் ஆழ்ந்த உறக்கத்தில் போதைப் பொருளை பயன்படுத்தி தூங்கி கொண்டிருக்கிறதா?
எல்லாம் பேசும். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடு, எல்லாம் பண்ணும். இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி செத்துருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. ஒருத்தர் பேசல, ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசுற பெருமக்கள்.
4.5 ஆண்டு காலமா பெண்களுக்கு நீதி கேட்காமல் எங்க போனீங்க? கோமால இருந்தீங்களா? இப்பதான் கோமால இருந்து விழிச்சிங்களா? இதே வந்து seeman அவர்களுடன் விஜயலட்சுமியை சேர்த்து ஒரு வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா உடனடியாக மாதர் சங்கம் பொங்கி எழுந்து வந்து ஒரு பெண்ணுக்கு அநீதியை இழைத்து விட்டார் seeman அவர்கள், இவர் வந்து பெண் வன்கொடுமை செய்து விட்டார் அப்படி இப்படின்னு பொங்கி பேசக்கூடிய நீங்கள் பாத்தீங்கன்னா அடிமையாகிட்டு வராங்க. அந்த அளவுக்கு போதை பொருள் நடமாட்டம் அப்படின்றது தமிழகத்துல காலூன்றி இருக்கிறது. அதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய மாதர் சங்கம் எங்கே போனது? பெண்களை வளர்த்து வருகிறார் seeman அவர்கள். அவரை பார்த்து கேட்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கெல்லாம் வெட்கமா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு ஜனநாயக மாதர் சங்கம் வந்து செயல்பட்டு கொண்டு.
அதுக்கப்புறம் பெண்களுக்கு எதிராக எதுவுமே நடக்கலையா? எத்தனை வன்கொடுமைகள், சின்ன சின்ன குழந்தைங்களை ரேப் பண்ணா, வயசான பாட்டின்னு கூட பார்க்காம கொடுமையா வந்து இப்ப கற்பழிச்சு கொன்னாங்க. இது எதுவுமே மாதர் சங்கத்துக்கு தெரியலையா? உண்மையாலுமே சுயநினைவில் இருந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல.
தாய்மார்கள் எல்லாம் பாதிப்பு அடைறாங்க. அந்த பெண்களுக்காக நீங்க பேச மாட்டீங்களா? விசாரணை என்று கூட்டிட்டு போய் அடிச்சு கொன்னாங்களே அஜித் குமார், அவங்க அம்மா ஒரு பெண் இல்லையா? அவங்க அம்மாவுக்கு ஆதரவா நீங்க பேச மாட்டீங்களா? என்ன இது பித்தலாட்டத்தனம்? இதுல seeman பெண்களை இழிவாக பேசிவிட்டார், பெண்களை மதிப்பதில்லை, ஒவ்வொரு விடயத்திலும் அவர் பெண்களை இப்படிதான் பேசுறாரு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வந்து seeman அவர்கள் பெண்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு ஜனநாயக மாதர் சங்கம் seeman அவர்களின் மீது வழக்கு தொடுக்க போகிறதாம். இதன் பின்னணி என்ன, எதற்காக இவர்கள் வந்து இப்படி வந்து குதிக்கிறார்கள், 4.5 ஆண்டு காலம் இந்த ஜனநாயக மாதர் சங்கம் எங்கே போனது அப்படின்ற விஷயங்களை முழுமையாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது seeman அவர்கள் பெண்களை இழிவாக பேசியிருக்கிறார், பேசுகிறார், எப்போதுமே அவருக்கு இதான் வேலை. அது மட்டும் இல்ல, மாதர் சங்கம் அப்படின்னாலே எப்பவுமே கேவலமாக பேசக்கூடிய நபர் seeman அப்படின்னு பல அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள் seeman அவர்களின் மீது. ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, ரிதன்யா என்ற பெண் வந்து இளம் பெண் வந்து உயிரிழந்திருக்கிறார். திருமணமாகி வரதட்சணை கொடுமையின் காரணமாக அந்த பெண் உயிரிழந்திருக்கிறார். மாதர் சங்கம் நீங்க எங்க போனீங்க அப்படின்றதை seeman அவர்கள் ஆதங்கமாக வலிகளோடு பதிவு செய்து செய்த தருணத்தை தான் வந்து இவர்கள் இப்படி பேசுகிறார்கள். என்ன கேட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா seeman அவர்கள் சொல்றாரு, என்ன மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் என்ன கொக்கைன் போதை பொருள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கீங்களா? ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணமாகி 300 பவுன் நகை கொடுத்திருக்காங்க, வால்வோ காரெல்லாம் சீதனமா கொடுத்திருக்காங்க, இப்படி எல்லாம் கொடுத்து திருமணம் செய்து வைத்தாலும் மேலும் 500 பவுன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் துன்புறுத்தப்பட்டதாக சொல்லப்படுதே. அப்ப இதை தட்டி கேட்க வேண்டிய மாதர் சங்கம் ஆழ்ந்த உறக்கத்தில் போதைப் பொருளை பயன்படுத்தி தூங்கி கொண்டிருக்கிறதா அப்படின்றதை வந்து seeman வந்து பிரஸ் மீட்டில் தன்னுடைய வலிகளை வந்து பதிவு செய்திருந்தார். இதனால வந்து seeman அவர்கள் பெண்களை இழிவாக பேசுகிறார், பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்லாம் வந்து கதறு கதறுன்னு மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் கதறுகிறார்கள், வழக்கும் போட போவதாக சொல்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், நாங்களும் பெண்கள் தான். அதாவது நீங்கள் 4.5 ஆண்டு காலமாக பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் அதிக அளவில் நடந்த ஆட்சியாக திரு ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த 4.5 ஆண்டு காலம் ஏன் மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஒரு போராட்டமோ வாயோ திறக்கல அப்படின்றதுதான் எங்களுடைய கேள்வியாகவும் இருக்கு. அவராவது நீங்க வந்து ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கீங்களா போதைப் பொருளை பயன்படுத்தி அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா பெண்களாகிய நாங்கள் கேட்கிறோம், கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலமாக நீங்க கோமாக்கு போயிட்டீங்களா? சீமானுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே பொங்கி எழுந்து வந்து seeman மீது வழக்கு தொடுக்கக்கூடிய மாதர் சங்கத்தை சேர்ந்தவர்களே, 4.5 ஆண்டு காலமா பெண்களுக்கு நீதி கேட்காமல் எங்க போனீங்க? கோமால இருந்தீங்களா? இப்பதான் கோமால இருந்து விழிச்சிங்களா அப்படின்னு பொதுமக்கள் கேட்கக்கூடிய வகையில தான் இந்த ஜனநாயக மாதர் சங்கம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து seeman அவர்களுடன் விஜயலட்சுமியை சேர்த்து ஒரு வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா உடனடியாக மாதர் சங்கம் பொங்கி எழுந்து வந்து ஒரு பெண்ணுக்கு அநீதியை இழைத்து விட்டார் seeman அவர்கள், இவர் வந்து பெண் வன்கொடுமை செய்து விட்டார் அப்படி இப்படின்னு பொங்கி பேசக்கூடிய நீங்கள் அவருடைய தனிநபர், ஒரு தனிநபரினுடைய விஷயத்தில் தலையிட்டு வழக்கு பதிவு செய்யக்கூடிய நீங்கள் தமிழகத்தில் அநீதி நடந்து கொண்டிருக்கிறது, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு எந்த மாதர் சங்கம் போராடினீங்க? சரி, அதை கூட விட்டுருங்க. அதற்கு எதிர்க்க இருக்கு ஒரு குழந்தை, தாம்பரம் சானிட்டோரியம் அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தை 13 வயது சிறுமியை காவலாளியே வந்து சூறையாடிய சம்பவம் நடந்ததுல, அதுவும் வெறுமனே இல்ல, காலை முறித்து அந்த குழந்தையை துன்புறுத்தி சூறையாடிய சம்பவம் இருந்ததுல, அப்போது இந்த மாதர் சங்கம் எங்கே போனது அப்படின்ற கேள்விகளும் இருக்கு. இது மட்டுமா அப்படின்னா இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி காவலரை 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமிக்கு போதை மருந்து, அதாவது மயக்க மருந்து கொடுத்து அந்த சிறுமியை கற்பழித்த சம்பவம்லாம் நடந்தது இல்லையா? அப்பெல்லாம் இந்த மாதர் சங்கம் எங்கே போனது அப்படின்ற கேள்விகள் தான் இருக்கு. அது மட்டுமா, இன்னைக்கு தமிழகத்துல பெண்கள், மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள்னு எல்லாருமே போதை பொருட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிமையாகிட்டு வராங்க. அந்த அளவுக்கு போதை பொருள் நடமாட்டம் அப்படின்றது தமிழகத்துல காலூன்றி இருக்கிறது. அதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய மாதர் சங்கம் எங்கே போனது அப்படின்ற வழிகளை பொதுமக்களினுடைய ஆதங்கத்தை தான் seeman அவர்கள் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் அதை வைத்துக்கொண்டு seeman அவர்கள் பெண்களை இழிவாக பேசுகிறார் என்று நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுலதான் இருக்கு. தமிழகத்தில் பெண்களை மதிக்கக்கூடிய ஒரே தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அது சீமானாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு வந்து சம உரிமை அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சிகள் கூட பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கக்கூடிய வகையில தங்களுடைய தொகுதிகள், அதாவது தொகுதிகள் பங்கீடு, சட்டசபை தேர்தலில் வந்து சீட்டுகள் பங்கீடு முழுமையா கொடுக்கறதுக்கல்ல, சரிக்கு சமமா. ஆனா இன்னைக்கு வரை ஒரே தலைவனாக பெண்களும் அரசியலுக்கு வர வேண்டும், பெண்களும் அரசியல் பட வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இன்று வரை தேர்தலில் ஆண்களுக்கு பெண்கள் நிகர் சமமே, அவர்களுக்கு இணையான சீட்டுகளை வழங்கி பெண்களை கௌரவப்படுத்தி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பெண்களை வளர்த்து வருகிறார் seeman அவர்கள். அவரை பார்த்து கேட்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கெல்லாம் வெட்கமா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு ஜனநாயக மாதர் சங்கம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இதற்கு வந்து நாங்கள் மட்டும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இரண்டு அக்காக்கள் கூட வந்து ஒரு வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜனநாயக மாதர் சங்கம் சொல்றோம் இல்லையா, இவங்க வந்து சொல்றாங்க இந்த ரித்தன்யா விஷயத்துக்கு நாங்க வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கலன்னு seeman அவர்கள் அவதூறா பேசுறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது திருப்பூர்ல வந்து நாங்க இந்த விஷயம் நடந்த மறுநாளே வந்து போராட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை ஆய்வு செய்து பார்க்கும் போதுதான் தெரியுது, திருப்பூர்ல போராட்டம் பண்ணாங்க. ஆனா என்னன்னா பெயரளவுல ஒரு 4 பேர் கூடி சும்மா ஒரு ஒப்புக்கு வந்து தெருவுல நின்று ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு கத்திட்டு அவங்க பாட்டுட்டு போயிருக்காங்க. இதற்கு பெயர் தான் போராட்டமா அப்படின்று கேட்கக்கூடிய வகையில தான் அந்த போராட்டம் இருந்தது. ஆனா இன்னைக்கு தெருவுல நின்று நாம் தமிழர் கட்சி என்னைக்கு ரித்தன்யாக்கு இந்த மாதிரி நடந்ததோ அதுல இருந்து சாட்டை துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்தி அவர்களாக இருக்கட்டும், இப்படி நாம் தமிழர் கட்சி ஆங்காங்கே ரிதன்யாவுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கு. பல சமூக வலைதளங்கள்ல ரிதன்யாவுக்கு ஆதரவாக சாட்டை துரைமுருகன் அவர்களும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் அண்ணன் seeman அவர்களும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்றதை மறுத்து பேச முடியுமா இந்த ஜனநாயக மாதர் சங்கத்தால? அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஜனநாயக மாதர் சங்கம் அப்படின்றது ஆளும் கட்சியினுடைய ஒரு கைகூலியாக செயல்படுதா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தான் இருக்காங்க. நீங்க ஜனநாயக மாதர் சங்கமா இல்ல வந்து ஆளும் கட்சியினுடைய ஆதரவு சங்கமா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தான் இவங்க செயல்படுறாங்க. மக்களுக்கு, அதாவது குறிப்பாக தமிழகத்தில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு அநீதினா செயல்படுறதுக்காகத்தான் நீங்கள் வந்து மாதர் சங்கம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அப்போதெல்லாம் வாய் திறப்பாமல் seeman என்ற ஒரு தனிநபர் அவருடைய தனிப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வழக்கு தொடுக்கக்கூடிய நீங்கள் மக்களுக்கு பாதுகாப்பாக இல்லைன்னா உங்களுடைய சங்கமும் நீங்களும் எதற்காக தேவை அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு மக்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் தொடுக்கக்கூடிய இந்த வழக்கை பார்த்தெல்லாம் seeman அவர்கள் பயந்து விடுவார்கள் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இது போல் பல வழக்குகளை பல அவதூறுகளை கண்டுதான் 15 வருடங்கமாக இந்த களத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் seeman அவர்கள். ஆகையால நீங்க இப்ப தொடுக்க போற வழக்கெல்லாம் வந்து அவரை ஒன்னும் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து செஞ்சிடாது. அவருக்கு மக்கள் ஆதரவும் தம்பிகள் தங்கைகள்னு அனைவரின் ஆதரவும், குறிப்பாக நீங்க சொன்னீங்கல்ல பெண்களை இழிவாக பேசுகிறார் seeman, அவருக்கு அந்த பெண்களின் ஆதரவு முழுமையாக இருக்கு அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். இத்தனை கேள்விகளையும் நான் உங்களிடம் அடுக்கியிருக்கிறேன். ஆனால் இதற்காக விடையாக மக்களாகிய நீங்கள் தான் வந்து செயல்படணும். நன்றி.